அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் அறிந்து கொள்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஏராளமான நபி தோழர்களுடைய வரலாற்றுடைய செய்திகளை ஒவ்வொன்றாக நாம் அறிந்து வருகிறோம். அந்த வரிசையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த மிக முக்கிய நபி தோழர்களில் ஒருவரான குபைப் ரலியல்லாஹு அவருடைய வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த நபித்தோழர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதிலே மிகப்பெரிய ஆசையும் அவாவும் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். பொதுவாக நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம கொல்லப்படணும், அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில பணி செய்யணும் அப்படின்னு நம்ம ஏராளமான நபர்கள் ஆசைப்படுவது உண்டு. ஆனால் அல்லாஹுடைய பாதையிலே கொல்லப்படுவதே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இறைவனுடைய பாதையிலே இறப்பதுதான் என்னுடைய லட்சியம் என்று வாழ்ந்த நபித்தோழர்களில் ஒருவரானார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தியாகத்தை அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக செய்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய தியாகத்தை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது நம் வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட தியாக உணர்வு இன்னும் கூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் அவ்வளவு பெரிய செய்தி அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த நபித்தோழர் மதினாவை சார்ந்த அன்சாரி நபித்தோழர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதினாவுக்கு வருகிற காலங்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வின் மார்க்கத்துக்காக வாழ்ந்த நபித்தோழர்களில் ஒருவர். அப்படிப்பட்ட இந்த நபித்தோழரை ஏராளமான செய்திகள் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் உள்ள மிக முக்கியமான பாடம் படிப்பினை தருகிற செய்தியை தான் நாம் இன்று நினைவு கூறுகிறோம். அதிலே ஒரு செய்தி என்னவென்றால், இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, 3989வது செய்தி. நீங்க வீட்டுல போய் இந்த செய்தி எடுத்து வச்சு நிதானமா பொறுமையா கூட படிச்சு பாருங்க. ஒரு நீண்ட செய்தி, அவ்வளவு முக்கியமான சம்பவங்கள் அதற்குள்ளே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நபித்தோழரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர்க்களம் முடிந்த அந்த தருவாயிலே எதிரிகள் மதினாவுக்குள்ளே நுழைந்து முஸ்லிம்களை கொல்வதற்கான திட்டமிட்டு ஒரு போர் முடிந்து அல்லாஹுடைய பேர் உதவியால் அந்த பத்ர் போரிலே ஒரு பெரும் வெற்றி அடைந்திருக்கிற ஒரு சம்பவம். அந்த தருவாயிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்கு ஒரு 10 பேர் கொண்ட குழுவை உளவு பார்க்குவதற்காக வேண்டி அனுப்பி வைக்கிறார். யாருடைய தலைமையில அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஆசிஃப் ரலியல்லாஹு அவருடைய தலைமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு 10 பேர் கொண்ட குழுவை மக்காவிலே போய் மக்கத்திலே இருக்கக்கூடிய காஃபிர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக என்னென்ன மாதிரியான சூழ்ச்சிகள் செய்ய இருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி ஒரு குழு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த குழுவினுடைய மிக முக்கிய நபர்கள் ஆசிஃப் ரலியல்லாஹு அவர்கள், அவர்தான் தலைவராக இருக்கிறார். அந்த 10 நபர்களில் ஒருவராக குபைப் ரலியல்லாஹு அவர்களும் அதற்குள்ளே இருக்கிறார்கள். இந்த 10 பேரும் போகிற வழியில ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. இவங்க எங்க போய் இருக்கிறாங்க அப்படின்னா, மக்காவுக்கும் உஸ்ஃபான் அப்படின்ற ஒரு 2 இடம், மக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி உஸ்ஃபான் அப்படின்னு சொல்லுகிற ஒரு இடத்துல அவங்க போறாங்க. அந்த உஸ்ஃபாவுக்கும் மக்காவுக்கு நடுவுல இருக்கிற ஹத்தா என்ற ஒரு பகுதியில அவங்க இளைப்பாடுறாங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்திருக்கிற நேரத்துல இவங்க மக்காவை நோக்கி வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி யாருக்கு தெரிஞ்சிருதுன்னா, ஹுதைல் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு குலத்தாருக்கு தெரிய வந்துருது. பக்கத்துல அந்த ஹத்தா என்ற பகுதிக்கு பக்கத்துல கூட ஹுதைல் என்ற குலத்தாருக்கு செய்தி தெரிய வந்துருது. சரிய செய்தி தெரிய வந்தோடனே என்ன ஒரு பெரும் கோபத்துல அவங்க இருக்கிறாங்கன்னா, பத்ர் களத்துல ஏராளமான காபிர்களை இழந்திருக்கிறாங்க, அவங்களுடைய பெரும் பெரும் தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் நம்மளை உளவு பார்க்க வராங்க அப்படின்ற செய்தி தெரிஞ்ச உடனே கடும் கோபத்தோடு இவர்களை எதிர்கொள்வதற்காக வேண்டி 100 பேர் கொண்ட கூட்டத்தோடு அம்புகளோட தயாராகி வந்துட்டாங்க. இவங்க இருக்கிறது 10 பேரு, அவங்க இருக்கிறது 100 பேரு. இன்னொரு செய்தியில 200 பேரு கூட வருது. இந்த 100 பேரும் இந்த 10 பேரை முற்றுகையிடுவதற்காக வேண்டி வராங்க. இவங்க செய்தி அறிகிறாங்க. வந்து பார்த்தால் இவர்களுடைய செய்தியை தெரிஞ்சு 10 பேர் ஒரு மலை குன்று மேல போய் தஞ்சமடையலாம், காப்பாத்திக்கலாம்னு மேல ஏறி போயிட்டாங்க. அவங்க அங்கங்க தேடி வராங்க, அவங்களுடைய பாதங்களை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க எஸ்ரீஃப்ல இருந்து, எஸ்ரீஃப்னா மதினா, மதினாவிலிருந்து கொண்டு வந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு போட்ட கொட்டைகள் இருக்குல்ல, அதையெல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே இந்த கொட்டையை வந்து மதினா பேரிச்சம்பழம், இங்க இவங்க இங்கதான் வந்திருக்கிறாங்க, இங்கதான் தங்கி இருக்கிறாங்க, இங்கதான் இருக்கிறாங்கன்றதை அடையாளம் கண்டுட்டு அந்த 100 பேரும் 10 பேர் கொண்ட மலையை முற்றுகையிட்டாங்க. முற்றுகையிட்ட உடனே ஒரு பெரும் சோதனை. 100 பேருக்கு முன்னாடி 10 பேர் இன்னும் போராட வந்து எவ்வளவு பெரிய போராட்டம். இவர்களை இறங்கி வர சொல்றாங்க, இறங்கி வர மாட்டேன் அப்படின்றாங்க. நீங்க இறங்கி வாங்க, உங்களுக்கு நான் பாதுகாப்பு தரோம் அப்படின்றாங்க. தரமாட்டோம், வரமாட்டோம், நீங்க எங்களை வாக்குறுதியை மீறுவீங்கன்னு எங்களுக்கு தெரியுன்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க, இந்த ஆசிஃப் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அவங்க தானே தலைவரா இருந்தாங்க, இந்த காஃபிருடைய வார்த்தையை நம்பி நாங்கள் கீழே இறங்கி வரமாட்டோம். நீங்க எப்படிப்பட்ட பேச்சை பேசுவீங்க, எப்படி மாறு செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க அதனால உங்க பேச்சை கேட்டு நாங்க கீழே வரமாட்டேன்றாங்க. இல்ல நீங்க வரணும்ன்றாங்க. ரெண்டு பேருக்கு இடையே எப்படியே பேச்சுவார்த்தை நடக்கும் போதே அம்புகளை எய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஏறக்குறைய 7 பேரை மேல இருந்த மேனுக்கே அம்புகளை எய்து எல்லாரையும் கொலை பண்ணிட்டாங்க.
இருக்கிறது 3 பேர் தான். அந்த 3 பேர்ல யாரு முக்கியமான நபர்கள்? அந்த 10 பேர்ல ரொம்ப முக்கியமானவங்க ஒன்னு ஆசிப் ரலில் அவர்கள், இன்னொன்னு குபைப் ரலில் அவர்கள். ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டுட்டாங்க. அதுல குபைப் ரலில் அவர்களோ இன்னொரு ஜெயிது என்று சொல்லுகிற ரலியல்லாஹு அவந்த சஹாபியும் மற்றொருவரும் இருந்தார் என்று 3 பேரே சொல்லப்படுகிறது. இந்த 3 நபர்களும் அங்கே நிக்கிறாங்க. நீங்க இறங்கி வந்துருங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்பு தரோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி 7 பேரும் கொல்லப்பட்டாங்களே, கீழே இறங்கி போனா ஏதாவது பேச்சை காப்பாத்துவாங்களோ என்ற நம்பிக்கையில இறங்கி கீழே வந்தாங்க. கீழே வந்தால் உடனடியே என்ன பண்ணிட்டாங்க, கையில உள்ள விலங்குகளை அவங்க கையில போட்டு மாட்டி 3 பேரையும் பிடிச்சிட்டாங்க. புடிச்ச உடனே நீங்க சொன்னதுக்கு மாத்தமா செய்யறீங்களே, அநியாயம் பண்றீங்களே, வாக்குறுதியை மீறீங்களேன்னு கேட்கறாங்க. அதெல்லாம் இல்ல, உங்களை புடிச்சு கொலை செய்யறதா எங்களுடைய நோக்கம் அப்படின்ட்டு பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே வரமாட்டோம் மறுக்கிறாங்க, நாங்க மக்காவுக்கு வரமாட்டோன்றாங்க. கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமா இழுக்கிற நேரங்கள்ல ஒரு சஹாபி வரவே மாட்டேன் கட்டாயமா நிக்கிற நேரத்தில் அங்கே ஒருவரை கொலை செய்து விடுகிறார். 2 பேரும் என்ன செய்யறாங்க, மக்காவுக்கு கொண்டு போறாங்க. எங்க மக்காவிலே ஒரு வியாபாரம் தளம் செய்கிற ஒரு சந்தைக்கு 2 பேரும் இழுத்துட்டு போறாங்க. யாரு? குபைப் ரலியல்லாஹு அவர்களும் இன்னொரு நபித்தோழர் இருவரையும் மக்காவுக்கு கொண்டு போய் இவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி 2 பேரும் இழுத்துட்டு போறாங்க. இந்த குபைப் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட வேண்டும், இறைவனுடைய மார்க்கத்துக்காக என் உயிரை நான் தியாகம் செய்ய தயார் என்று வாழ்ந்தார்களே, அப்படிப்பட்டவர்கள் மக்கத்து காஃபிரிடத்திலே மாட்டிக்கொள்கிறார்கள். சந்தையிலே கொண்டு போய் விற்பதற்காக வேண்டி விற்க செய்யறாங்க. அங்கேதான் முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்குது. அங்கே ஹாரிஸ் அப்படின்ற அந்த குலத்தாரை சார்ந்தவர்கள் அவரை வாங்குவதற்காக வேண்டி போட்டி போடுறாங்க. நாங்க கொடுக்கிறோம் காசு. ஏன் அப்படி தெரியுங்களா? அந்த ஹாரிஸ் என்ற குலத்தாருடைய தலைவனை அவங்களை என்ன சொல்ல போவதாயிருந்தால் அவருடைய மகன் உக்குபா என்று சொல்லுடைய தந்தை ரொம்ப பெரிய பிரசித்தி பெற்றவர், பெரும் பொருளாதாரத்துக்கு சொந்தமானவராம். மக்காவிலே பெரும் செல்வந்தர்களை ஒருவராக காசு பணம்லாம் கொடுப்பாரு, எல்லாரும் தன் தயவுல வைத்திருப்பார். அப்படிப்பட்டவரை பத்ர் களத்திலே கொல்வதற்காக வேண்டி தன்னுடைய வாளால் சுழல விட்டு அந்த ஹாரிஸை கொலை செய்த மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக காபிர்களால் பார்க்கப்படுவர் யார்? இந்த குபைப் ரலியல்லாஹு அவர்கள். அவரை வாங்குறதுக்கு போட்டி போற, நாங்க வாங்கணும், அவரை நாங்க தான் கொலை பண்ணணும், எங்க கையால தான் அவரை கொலை பண்ணணும் அப்படின்றதுக்காக எவ்வளவு பொருளாதாரம் கேட்கறீங்களா தரோம் அப்படின்றாங்க. அவர்கள் அந்த போட்டி போட்டு சந்தையிலே உக்குபா என்று சொல்லுகிற மனிதர், இந்த ஹாரிஸுடைய மகனார், அவரை வாங்குகிறார்கள். வாங்குற நேரம் புனித மாதமாக இருக்கிறதுனால் இப்பொழுது கொலை செய்வதற்கு வாய்ப்பில்லை, புனித மாதம் முடியட்டும், மக்காவுடைய எல்லையினுடைய வெளியே கொண்டு போய் இவரை கொலை செய்கிற கொலை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பெரும் பாடமாக இருக்க வேண்டும் என்ற வெறித்தனத்தோடு அவரை வாங்கிட்டு போறாங்க. அந்த குபைப் அவர்களை வாங்கிக்கிட்டு போய் அவர்கள் தங்க வைக்கிறாங்க ஒரு இடத்துல. சாப்பாடுவதற்கு வழி இல்லாம அவர்களுக்கு போதுமான எந்த தேவையும் நிறைவேற்றாத கொடுமை பண்ணுகிற நிலையில அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்க.
தங்க வச்சா அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு பெரிய செய்தி, அதுல உள்ள முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுகிறேன். அந்த ஹாரிஸ் கொல்லப்பட்டார்ல போர்ல ஏறினே குபைப் அவர்களுடைய மூலியமாக அவருடைய மகள் ஒருவர் இருக்கிறாங்க, ஜெயினப் என்று சொல்லுகிற அந்த மகளுடைய மகன் ஒருவர் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறார். அந்த நேரம் எப்படிப்பட்ட நெருக்கடியான நேரம் பாருங்க, விளையாண்டு இருக்கிறாங்க. இந்த குபைப் அவர்கள் கொலை செய்ய போறாங்க அப்படின்னு நிகழ்வு தெரிஞ்சு போச்சு, நம்மளை எப்படியாவது கொலை பண்ணிடுவாங்க அப்படின்ற சூழலையும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் எதற்காகவும் பயப்படாமல் நாம் அல்லாவின் பாதையிலே கொல்லப்பட்டால் இறைவிடத்திலே சொர்க்கம் இருக்கு என்பதற்காக வேண்டி அவர்கள் ஹாயா சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல கொலை செய்வதற்கு அந்த புனித மாதம் முடிஞ்சு போச்சு, சில நாட்கள் இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்துல அவங்க கேட்கிற கோரிக்கையை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறைவான முடிகளை சுத்தம் செய்ய சொன்னார்கள். நான் இன்னும் சில மணி நேரங்களில், சில நாட்களில் நான் கொல்லப்பட போகிறேன், என்னுடைய முடிகளை சுத்தம் செய்வதற்காக வேண்டி ஒரு சவரக்கத்தியை கொடுங்க. யார்கிட்ட கேட்கிறாங்க? அந்த ஹாரிஸுடைய மகளிடத்துல கேட்கிறாங்க. அவங்க அந்த கத்தியை கொடுக்கறாங்க. அப்படிப்பட்ட நேரத்திலே அந்த ஜைனபுடைய மகன் விளையாடி கொண்டிருந்தவர்கள் குபைப் அவர்களுடைய மடியில போய் உட்கார்ந்துட்டார். எவ்வளவு ஒரு நெருக்கடி பாருங்க. ஒரு பக்கம் கத்தி, இன்னொருவன் கத்தியை கொடுத்தவனுடைய மகன் மடியில உட்கார்ந்து இருக்காங்க. பெரிய பதட்டமான நிலை இருக்கிறது. ஆகா, இவரை நம்ம கொலை செய்யலான்னு கொண்டு வந்து கட்டி போட்டிருந்தா இவர் நம்ம பிள்ளைய கொலை பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு பதட்டத்துல அந்த ஜைனப் என்று சொல்லுகிற அந்த பெண்மணி பாக்குறாங்க. அவர்கள் அவங்க முகத்தை பார்த்து கேட்கிறாங்க, என்னம்மா உன் மகனை நான் கொலை பண்ணிடுவேன்னு நீ நினைக்கிறியா? உன் மகனை நான் கொலை பண்ணிடுவேன்னு நீ பயப்படுறியா? அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், அப்படிப்பட்ட செயலை நான் செய்யவே மாட்டேன். அந்த செயலை எனக்கு செய்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரவில்லை. அப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யவே மாட்டேன் என்று சொல்லி அவங்களுடைய முகத்தை பார்த்தவனே எங்கேயும் புள்ள உயிர் போயிடுமோ என்று பயப்படுகிற ஒரு நிலை ஏற்படுகிறது. அதை பார்த்துவிட்டு பிற்காலத்திலே அந்த ஜைனப் என்ற பெண்மணி சொல்கிறார்கள், நாங்கள் ஏராளமான அடிமைகளை கொண்டு வந்து கட்டி போட்டிருக்கிறோம், ஏராளமான அடிமைகளுக்கு நாங்கள் வந்து கொடுமை செய்திருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அடிமையை, குபைபை போன்ற ஒரு மனிதரை நான் பார்த்ததே கிடையாது. என் உயிர் போக போதுன்றதுக்காகவே இந்த புள்ள உயிரை வச்சு என் உயிரை காப்பாத்திக்கலாம் நினைப்பியா? அப்படின்னு ஆசைப்படுறேன்னு நினைச்சுக்கிட்டியா? அப்படிலாம் எதுவும் செய்ய மாட்டேன், பயப்படாதமா அப்படின்றாங்க. என் உள்ளம் அப்பொழுதுதான் சாந்தி அடைந்தது. யாருக்குமே பயமா இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஆனா அவங்க எதுவுமே செய்யல. அப்படி சொல்லிட்டு அதோட கடந்துடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்க பிள்ளை ஓடி வந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அவங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சிடறாங்க. பிறகு அவரை கொலை செய்வதற்காக வேண்டி மக்கத்து காபிர்கள் அவரை கொண்டு வந்து ஒரு பொது இடத்திலே, ஒரு கழுமரம் என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்ட ஒரு மரத்திலே ஏற்றி அவர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் கேட்கிற செய்தி என்ன தெரியுங்களா? நான் கொல்லப்பட போகிறேன், இந்த நேரத்திலே எனக்கு இரண்டே இரண்டு ரக்காய் தொழுவதற்கான நேரத்தை நீங்கள் தாருங்கள்.
அல்லாஹு அக்பர்! எப்படிப்பட்ட நேரம், கொலை செய்ய போறாங்க காபிர்கள், மரண அவங்களை கொலை செய்ய போறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கும்? ஆஹா, என் உயிர் போதே, என் மனைவி நிலைமை என்னையோ, என் புள்ள நிலைமை என்னையோ, சொத்து பத்து என்னவோ, நான் எதை ஏதோ கற்பனை காரண உலகத்துல எப்படியெல்லாம் வாழ நினைச்சேனே என்றுதான ஒரு மனுஷன் சிறையில் இருக்கும் பொழுது, நெருக்கடியான நேரத்தில் இருக்கும் போது, கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் போது, நோய் நொடியில படுத்திருக்கும் போது, மரண தருவாயில் இருக்கும் பொழுது நமக்கு எதை எதையோ இந்த உலகத்தை நினைத்து நம்ம கவலைப்படுவோமே. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த நபித்தோருடைய உள்ளங்களில் கடைசி ஆசையாக அவர்கள் கேட்ட வார்த்தை என்ன? எனக்கு 2 ரக்காயத்து தொழுவதற்கு நீங்கள் அவகாசம் தாருங்கள். அவர்கள் போய் 2 ரக்காயத்தை தொழுது விட்டு வந்து ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். வேகமா போறாங்க, 2 ரக்காயத்தை தொழுகிறாங்க. தொழுது விட்டு வந்து சொன்னார்கள், மக்களே, நான் தொழுகை ஏன் விரைவாக, இதுவரைக்கும் என் வாழ்நாள் இப்படி நான் விரைவா தொழுததில்லை, ஏன் அப்படி நான் விரைவா தொழுதேன் என்றால் மரணத்துக்கு பயந்து கொண்டு தொழுகையிலே படுத்திருக்கிறார் என்று நீங்கள் நினைத்து விடக் கூடாது. ஏதோ என் உயிர் போக போது அது வரைக்கும் தொழுகையில இருந்துகிட்டு நேரத்தை நான் மிச்சம் பண்ணலாம் நினைக்கிறேன் நினைக்காதீங்க. நான் அப்பதற்காக வேண்டி நான் தொழுகையில் ஈடுபடவில்லை. கடைசி நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே மன்றாடி பாவ மன்னிப்பு கேட்டு இறைவனிடத்திலே தூய்மையான உள்ளத்தோடு அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற நினைவுள்ளவர் 2 ரக்காய் தொழுது விட்டு வந்திருக்கிறார். நாம் எல்லோரும் பாடம் படிக்க வேண்டிய ஒரு செய்தி. நம் வாழ்க்கையிலே 5 நேர தொழுகையை அல்லாஹ்விற்காக வேண்டி 24 மணி நேரத்தை நாம் தொழுகை எப்படி செலுத்துகிறோம்? வேற வேற தொழுகையெல்லாம் விடுங்க, சுன்னத்தான தொழுகை, நஃபிலான தொழுகை, உபரியான தொழுகை, அதுவெல்லாம் இரண்டாவது புறம். கடமையான 5 நேர தொழுகையை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் அவனிடத்திலே சுஜூதிலே விழுகிறேனா, பாவ மன்னிப்பு தேடுகிறேனா, கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேனா என்று ஒவ்வொரு முஸ்லிமே நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா? அந்த மரண தருவாயினுடைய நேரத்தில் கூட அல்லாஹ்வை நினைக்க வேண்டும் என்ற நினைவு ஏற்பட்டிருக்கின்றால் அவருடைய இரையச்சமும் அவருடைய அல்லாஹ்வுடைய நினைவும் அவருடைய தியாக சிந்தனையும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் இருக்கிற புடிப்பும் உறுதியும் நம் வாழ்க்கையில் சிந்திச்சு பாருங்கள். எப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். தொழுவுக்கு நேரம் இல்லை என்று எத்தனை பேர் நேரத்தை வீணடித்து பொழுதுபோக்குகளிலே அல்லாவை மறந்து உலகத்துடைய பொருளாதாரத்துக்காக வேண்டி ஓனர் விட மாட்டாங்க, கம்பெனி விட மாட்டேங்குது, எதையெல்லாம் சொல்லி உலகத்திலே தொழுகைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்கிறோமே, நாளை மறுமையிலே அல்லாவிடத்தில் நிப்பாட்டி விசாரிக்கப்படுகிற நேரில் உலகத்துள்ள எந்த காரியத்தையாவது சொல்லி தப்பிக்க முடியுமா? எதையுமே சொல்லி தப்பிக்க முடியாது அல்லாவிடத்திலே. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரும் பாடம். நம் உள்ளத்தை வலுப்படுத்துகிற, ஈமானை உறுதிப்படுத்துகிற, அல்லாவின் நினைவு பக்கம் நம்மளை அதிகமாக திருப்புகிற மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்துல அந்த கழுமரத்தில் ஏத்தி நிப்பாட்டி அவருக்கு எல்லோரும் அம்புகளை எதிரிகள் பாய்ச்சுகிறார்கள். உடம்பு ஃபுல்லா அம்புகளை குத்தி ரத்தம் பீருட்டு கீழே தள்ளிவிட்டு அவருக்கு ரத்தமாக ஓடுகிற நிலையிலே துடிதுடித்து கொள்ளு சாவுகிற நேரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்திலே கேட்கிறா, யாரு கேட்கிறா? அந்த ஹாரிசுடைய மகன் உகுபா என்பவன் கேட்கிறான், ஹுபைபே, இந்த இடத்தை முகம்மது இருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்று நீ நினைக்கிறாயா? அவங்களை பார்த்து கேட்க, முகமது தானே உனக்கு இந்த மார்க்கத்தை காட்டினாரு, அவர் தானே இந்த நேர்வழிக்கு வர சொன்னாரு, அவர் தானே எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொன்னாரு. இப்படிப்பட்ட கொடுமையான இந்த கொடூரத்திலே முகம்மது இங்கே இருந்தால் எப்படி இருக்கும் என்று நீ நினைக்கிறாயா என்று அவர் கேட்கிறான். அப்படிப்பட்ட நேரத்திலே குபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தையை பாருங்கள். எங்கள் ஊர்களிலே நாங்கள் சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு முள் குத்துவதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம். சுபஹானல்லாஹ். நாங்க சுதந்திரமா சுபுட்சமா வாழுகிற காலத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய உடம்புல காலில ஒரு முள் குத்துவதை கூட நாங்கள் பாதுகாப்பாக எங்கள் குடும்பத்தோடு இருக்க மாட்டோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார் என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல தன் உயிரிலும் மேலாக வைத்திருந்த நம்பிக்கை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறானே, அவர்கள் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் தூதரை தன் உயிரிலும் மேலாக 100க்கு 100% நம்பிய சமுதாயம் அவர்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கியவர்கள் தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சமுதாயத்தில் தான் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவரை தான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவ்வளவு கொடுமையான நேரத்திலே அவர்கள் உயிர் பறிக்கப்படுகிற நிலையில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே வைத்து அவர்கள் பார்த்ததும் தன் ஈமானை பற்றி எந்த ஒரு வகையிலும் சஞ்சலம் அடையாமல் அல்லாஹ்வின் நினைவு கூர்ந்த நேரத்திலே சொல்லுகிறார்கள், இறைவா, இந்த உயிர் பறிக்கப்படுகிற இந்த நேரத்தில் நான் முஸ்லிமாக கொல்லப்படுவதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ்வை நம்பிய நிலையிலேயே அல்லாஹ் இந்த உலகத்திலே என் உயிரை பறிக்கிறானே. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய விதத்தில் நீங்கள் பயப்படுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாக இன்றி மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் சொன்னார்கள், என் உயிர் அல்லாஹ்வின் பாதையிலே கொல்லப்படுகிற முஸ்லிமாக நான் மரணிப்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷப்படுறேன் அல்லாஹ்வுடைய பாதையில என்று சொல்லிவிட்டு அடுத்தது சொல்கிறார்கள், கவி பாடுகிறார்கள். எப்படிப்பட்ட கவி தெரியுமா? இறைவா, இங்கே நின்றிருக்கிற எல்லோரையும் நீ கணக்கெடுத்துக்கொள், ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நீ கருவறுப்பாயாக அல்லாஹ். எல்லா அல்லாஹ்விடத்தில் துவா செய்யறாங்க, இறைவா, இப்படிப்பட்ட அநியாயமான முறையில என்னை கொலை செய்கிறார்களே, இந்த பாவியுடைய கூட்டத்தை உன்னிடத்தில் ஒப்பாடுகிறேன், எல்லாரும் நீ கணக்கெடுத்துக்க அல்லாஹ், ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நீ கருவர் அல்லாஹ்.
எப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் நின்றிருந்தால் வேதனையினுடைய வெளிப்பாடு, இறை நிராகரிப்பாளர்கள் செய்யல கொடுமையினுடைய வெளிப்பாடு, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார், இறைவா நீ கணக்கெடுத்துக்கொள், எல்லோரையும் தனித்தனியாக நீ பார்த்து. அந்த நிலையில இந்த துவாவை சொல்லிவிட்டு அவர் மரணிக்கிறார். வரலாற்றில் சொல்லப்படுகிறது, இதற்கு பின்புதான் கொலை செய்யப்படுகிற நேரங்களில் அல்லாஹ்வின் நினைவு கூறி தொழுகிற அந்த முன்மாதிரியை இவர்தான் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தார். இப்படிப்பட்ட நிலையில காபிர்கள் கொலை செய்கிற நிலை உண்டாக்கினால் அல்லாஹ்வை நினைவு கூறி தொழுகிற ஒரு முன்மாதிரியை இந்த நபித்தோழர் குபைபர் ரலியல்லாஹு அவர்கள் தான் காட்டி தந்தார்கள் என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த கூட்டத்திலே நின்ற மிக முக்கியமான ஒரு நபித்தோழர் ஸைத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த கூட்டத்தில் நின்ற மிக முக்கியமான ஒரு நபித்தோழர். எத்தனையோ மக்கள் அங்கே நின்றிருந்தார்கள். அப்படிப்பட்டவருடைய மக்களிலே ஒரு மனுஷனுடைய உள்ளத்திலே அல்லாஹ் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறான். எப்படிப்பட்ட தாக்கம்! அவர் அதை பார்த்து, இப்படிப்பட்ட கொடுமையான கொலையை பார்த்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இறைவிடத்தை துவா செய்து எல்லாரையும் நீ பார்த்து அழித்து விட அல்லாஹ் என்று கேட்டாரே, அப்படிப்பட்ட ஒரு துவா பிற்காலத்திலே ஹிஜ்ரி 7 இந்த ஸைத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கலிமா சொல்கிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், நான் குபைப் கொல்லப்படுகிற அந்த சபையில் நின்று கொண்டிருந்தேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே அவர் துவா செய்தாரே, அந்த துவா என் உள்ளத்திலே உறுத்தலை ஏற்படுத்திக் கொண்டே இருந்தது. மிகப்பெரிய ஒரு பயம் என் உள்ளத்திலே உண்டாகி கொண்டே இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் பாவத்தை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவருக்கு ஏற்படுத்திய கொடூரம், அவருக்கு ஏற்படுத்திய மிகப்பெரிய கொடுமை நான் பார்த்து கொண்டேனே இருந்தேனே தவிர அந்த தீமையை தடுக்காமல் போய்விட்டேனே. அவர் உள்ளத்துல பெரிய ஒரு அப்படி உளைச்சலை ஏற்படுத்துது, பெரிய அறுக்குது உள்ளம். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கலிமா சொல்லிவிட்டு சொன்னார்கள், அப்படிப்பட்ட பாவம் கொடுமை நடக்கிற நேரத்திலே நான் அதை தடுக்காமல் போய்விட்டேன் அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பானா என்று தெரியவில்லை என்ற அளவுக்கு அவர்கள் சிந்தித்து பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். நம் வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ கால அவகாசங்களை உண்டாக்குகிறான், எத்தனையோ சூழ்நிலைகளை அல்லாஹ் தருகிறான். பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு, நல்ல காரியங்களை செய்வதற்கு, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு, இறைவன் பக்கம் திரும்புவதற்கு அனைத்தையும் தருகிறான். ஆனால் நம் வாழ்க்கையை நாம் செய்த பாவத்தை விட்டு விடுபட்டிருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் செய்த குற்றங்களுக்காக, குறைகளுக்காக, பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாடி இருக்கிறோமா, சம்பந்தப்பட்ட மனிதனிடத்திலே தவறு மன்னிப்பு கேட்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து நம்மை சீர்தூக்கி திருத்தி நன்மக்களாக வாழுகிற ஒரு மிகப்பெரிய பாடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறான். பிற்காலத்திலே இந்த ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள், ஸைத் பின் ஆமீர் என்று சொல்லுகிற இந்த மனிதர் குபைப் ரலியல்லாஹு அவர்களை எப்பொழுதெல்லாம் நினைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் மயக்கமுற்று மூர்ச்சையாகி விடுவார்கள்.
உமர் ரலியல்லாஹு காலத்திலே அவருக்கு ஒரு பகுதியிலே ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். அந்த பகுதியிலே அவருக்கு மேல குற்றச்சாட்டு, 4 குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதிலே ஒரு குற்றச்சாட்டு என்ன, இவர் எப்பொழுதெல்லாம் மயக்கடிச்சு விழுந்துடுறாரு, ஒரு ஆளுநரா இருக்காருன்னு கேட்கிற நேரத்துல அவர்கள் உமர் அவரிடத்துல சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? உமர் அவர்களே, நான் குபைபுடைய கூட்டத்தில் நின்றிருந்தேனே, அவரை கொலை செய்கிற காட்சியை நான் பார்த்தேனே, அது நினைவுக்கு வரும் பொழுதெல்லாம் என்னுடைய நினைவு தப்பி நான் மயக்கமுற்று மூர்ச்சியாகி கீழே விழுந்து விடுகிறேன், என்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு வரலாற்றை உள்ளத்தை மாற்றிய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு செய்தி என்பதை புரிந்து நம் வாழ்க்கையிலும் அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக உறுதியோடு செயல்பட்டால் இறைவனுடைய உதவி இந்த உலகத்திலும் கிடைக்கும், நாளை மறுமையிலும் கிடைக்கும் என்பதை புரிந்து வாழுகிற இறை நம்பிக்கையுள்ள நமக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.